Hi friends, welcome to Kavidass samyal. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்குறோம் நாங்கள், இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி சில்லுன்னு Badampaal ஹெல்த்தே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நூறு கிராம் பாதாம் வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேங்க. இது நல்லா ஊறினதுக்கப்புறம் பாதாமோட தோலெல்லாம் எடுத்துடலாம். இப்போ இது கூட ஒரு அஞ்சு ஏலக்காவோட சீட்ஸ் மட்டும் சேர்த்திக்க போகிறேன். இதை வந்து நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சம் குங்குமப்பூவை பாலில் வந்து ஊற வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை லிட்டர் பால் வந்து நல்லா நம்ம காய்ச்சிக்க போகிறோம். குங்குமப்பூ வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வந்து பாலில் ஊற வச்சுருங்க. இப்போ பாருங்கள், பாதாமையும் நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இது வந்து ஜாதிக்காய்ங்க. இதுலேருந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம பாதாம் பால் வந்து சேர்த்துனோம்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பால் வந்து அரை லிட்டர் பால் வந்து நல்லா காய்ச்சி எடுத்தாச்சுங்க. இதில் தேவையான அளவுக்கு சுகர் வந்து நீங்கள் சேர்த்திக்கலாம். பால் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற குங்குமப்பூ வந்து ஆட் பண்ணிடலாங்க. இது கூட நம்ம ஜாதிக்காய் பவுட்ரு வந்து நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுருக்காங்க, அதையும் வந்து சேர்த்திக்கலாம். அரைச்சி பேஸ்ட் பண்ண பாதாமையும் நம்ம இந்த மில்க் கூட சேர்த்திக்க போகிறோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் பால் ஸ்லோவில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிட்டிங்கன்னா பால் வந்து திரிஞ்சிடும். இப்போ அதுக்கு நல்லா கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், நான் நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு ஆயிடுச்சுங்க. இந்த பாதாம் பால் வந்து சில்லுன்னு குடிக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் மேலே வந்து பிஸ்தா வந்து சேர்த்திருக்கேங்க. நீங்கள் எல்லா நட்ஸுமே வந்து சேர்த்திக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.